நீங்க உங்க பிராரப்தத்தை பத்தி புரிஞ்சதுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையை பாருங்களேன், உங்களுக்கே தெரியும். முதல் மாதிரி வந்து யாரையும் வந்து நோக மாட்டீங்க, முதல் மாதிரி யாருக்கும் துக்கம் கொடுக்க மாட்டீங்க, முதல் மாதிரி இப்போ சொல்லால துன்பு, இதெல்லாம் வந்து நீங்க கடை பிடித்தால், அதுதான் நான் சொல்றேன், நீங்க இந்த பிராரப்தத்தை புரிஞ்சுக்கிட்டு நீங்க கடை பிடிச்சீங்கன்னா தான் ரிசல்ட். ஏதோ இன்னைக்கு கேட்டு நாளைக்கு போனா அப்புறம் அவ்வளவுதான். அப்புறம் மனிதன் அப்புறம் அந்த சைக்கிள். இதுல மெயினா நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, மற்றவங்கனால எந்த தவறும் கிடையாது, எல்லா தப்பும் நான் தான், அவங்க அவங்க தான். வேற ஏதாவது கேளுங்க.
பாவங்களை எப்படி கழிக்கிறது?
அதான் நீங்க அதாவதுங்க, இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல போனா, இப்போ ஒரு கெட்ட தண்ணி பைப்புல விழுந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ சாரி, ஒரு கப்புல கெட்ட தண்ணி இருக்கு. அந்த கெட்ட தண்ணியை நீங்க எப்படி வந்து நல்ல தண்ணியை மாத்துவீங்க? இப்ப பாவங்கிறது கெட்ட தண்ணி, புண்ணியங்கிறது என்ன நல்ல தண்ணி. நீங்க தொடர்ச்சியா நல்ல தண்ணி ஊத்திட்டு இருந்தீங்கன்னா என்ன ஆகும்? கெட்ட தண்ணி ஆட்டோமேட்டிக்கா வெளியே போயிடும். அப்ப நீங்க ப-, நீங்க என்ன பண்ணணும், உங்களுக்கு ஏற்கனவே துக்கம் வந்துட்டு இருக்குது, உங்களுக்கு பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும், மறுபடியும் வந்து நீங்க நல்லதான் செய்யணும். இதுதான் நீங்க மத்தவங்களை பார்த்து ஏமாந்துடக்கூடாது. நமக்கு துக்கம் வந்தாலும் பா-, இது நான் செஞ்சதுதான், எனக்கு உண்டான தண்டனை இறைவன் கொடுத்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து இது பண்ணணும். சரி, அப்புறம் பேசுவோம். அது நீங்க என்ன பண்ணணும், நீங்க வந்து அது நல்ல தண்ணி ஊத்த ஊத்த தான் உங்களுக்கு வந்து கெட்ட தண்ணி வெளியே போகும். நீங்க இது பண்ண பண்ண தான் பா-, பாவங்கள் குறையும். அப்ப நீங்க என்ன பண்ணணும், நல்லது செய்ய ஆரம்பிச்சீங்கனாலே கெட்டது குறைய ஆரம்பிக்கும்.
நம்ம செய்யறது நமக்கு நல்லதுன்னு தெரியும். இந்த கெடுதல் இருக்கிறவங்க கெடுதல் செய்யறாங்க, நம்ம என்ன செய்யறது?
விலகிக்க வேண்டியதுதாங்க. நீங்க ஒரே விஷயம், நீங்க அவங்க கிட்ட இருந்து விலகிக்கணும். நீங்க கெடுதல் செய்யறாங்க, நீங்க ஆமா,
நமக்கு நல்லதுன்னு தெரியும். பட் அவங்க நமக்கு கெடுதல் செய்யறாங்கன்னா என்ன செய்யறது?
அதுக்கு தான் சொல்றேன், நீங்க அவங்க கிட்ட நீங்க தான் வந்து பாதுகாத்துக்கணும். அவங்க சொன்னாலும் புரிஞ்சுக்கிற மனநிலை இல்லை. அப்ப இன்னொன்னு இல்ல, இன்னொன்னு வந்து இப்ப நீங்க வேற யாராச்சும் ஒதுக்கிடலாம். தாயோ தகப்பனோ மனைவியா இருந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? அப்போ செய்ய முடியாதுன்னா அப்பவும் செய்ய முடியாது.